யார் நீ? யாரா நீ?
துப்பாக்கியை கீழே போடு. ம், போடு.
Come on quick. Driver driver சீக்கிரம் போங்க.
ஏய் நிர்மல், ஷா கொலை வழக்குல நம்ம தேடிட்டு இருக்கிற பொண்ணு இங்கதான் டான்ஸ் பண்றான்னு இப்பதான் ஒரு இன்ஃபர்மேஷன் கிடைச்சது, அதான் வந்தேன்.
ஆமா அசோக், அவளை ஒருத்தன் துரத்திட்டு போயிட்டு இருக்கான். அவங்க இந்த பக்கமா தான் போனாங்க.
Let's go. வா நிர்மல், இன்னும் தேடி பார்ப்போம். அவளை பிடிக்காம இன்னைக்கு தூங்குறது இல்ல.
அட விடுப்பா, நம்மளால முடியாது. அவ எங்க போயிடுவா? வா போய் படுத்து தூங்கலாம்.
சார் கொஞ்சம் லிஃப்ட் வேணும் சார்.
லிப்டா? தனியா தானே வந்திருக்கிற? தூள் தப்பு தண்டா ஒண்ணும் வராத. பெண்ணுனா பேய் இறங்கும், நான் ஏத்திக்கிறேன் பார். Come on come on. ம் <laughs> நல்ல கட்டை. நான் இந்த கட்டையை சொன்னேன், நீங்க போங்க போங்க.
இதுதான் என் வீடு. எப்படி கணக்கச்சிதமா இல்ல? நான் பிரம்மச்சாரி தான், அப்பப்ப சம்சாரி ஆயிடுவேன். செவிடா இருக்குமோ? அதனால என்ன? வீடியோ சும்மா ஒரு பொழுதுபோக்குக்கு தான். Come on come on, let's dance, come on. Oh, it's okay. Oh, whisky. ஏ விரதமா? விரதம் ட்ரிங்க்ஸ் மட்டும் தானே? ஓகே, சியர்ஸ். சப் ஜாடா ரெடி. பெட்ரூம் லைட் ஆஃப் பண்ண வேண்டியதான் பாக்கி. ஆமா, உன் ட்ரெஸ்ல மாத்திரம் லைட் பளிச்சு பளிச்சுன்னு எரிஞ்சுக்கிட்டே இருக்குதே. டிஃபனுக்கு பதிலா டார்ச் லைட்டை முழுங்கிட்டியா? பாப்பா என்ன அடிக்கிற? சரி, செல்ல அடியா வச்சுக்கிறேன்.
ஏ மிஸ்டர், நான் ஒன்னும் நீ நினைக்கிற மாதிரி பொண்ணு இல்ல.
ஐயோ, பின்ன
என்ன ஒருத்தன் துரத்திக்கிட்டு வந்தா அவங்கிட்டே தப்பிக்கதான் உங்ககிட்ட ஓடி வந்தேன்.
துரத்திக்கிட்டு வந்தானா? எதுக்கு?
கொலை செய்ய.
கொலையா? இத பாரம்மா, நான் ஏதோ கொஞ்ச நேரம் சந்தோஷமா இருக்கலாம்னு உன்னை கூட்டிட்டு வந்தேன். என்ன சங்கடத்துல மாட்டி விட்டுருவ போல இருக்கே. முதல்ல இந்த இடத்தை விட்டு காலி பண்ணு போ. துரத்திக்கிட்டு வந்தவன் இருட்டுல அடையாளம் தெரியாம என்ன சொறியிட போறான். மூஞ்சியும் முகர கட்டையும் பாரு. வீடியோ, மியூசிக், விஸ்கி. ஒதுங்கினத ஓரம் கட்டணும் பாரு. ஏன் டைம் வேஸ்ட். ஆ, பொழுது விடிய இன்னும் மூணு மணி நேரம் இருக்குது. நான் என்ன பண்ணுவேன்?
Sir class.
சார் காசு
எவ்வளோப்பா?
ஒரு ரூபாய் இருபத்தஞ்சு காசு.
ம், சில்லறை இல்லப்பா, அப்புறமா வாங்கிக்கோ.
சார் என் டியூட்டி முடிஞ்சு போச்சு, கணக்கு கொடுத்துட்டு போகணும்.
என்னப்பா ஹோட்டல்? நிர்மல்,
Trouble in my mind.
Nirmal, சில்லறையா காசு இருக்கா?
காட்ரேஜ் பீரோல வச்சிருக்கேன், எடுத்துக்க.
இந்தாப்பா. வா நிர்மல், இன்னும் தேடி பார்ப்போம். அவளை பிடிக்காம இன்னைக்கு தூங்குறது இல்ல.
அட விடுப்பா, நம்மளால முடியாது. அவ எங்க போயிடுவா? வா போய் படுத்து தூங்கலாம். அசோக், அசோக் இங்கதானே இருந்தான், எங்க போயிட்டான்? ஏன்பா இங்க ஒருத்தர் இருந்தாரே, அவர் எங்க போயிட்டாரு?
யாரு? போலீஸ் இன்ஸ்பெக்டருங்களா? அவர் அப்பவே போயிட்டாரா?
சரியான பைத்தியம், சொல்லாம கூட போயிட்டான்.
அப்ப பிரியா கொஞ்ச நாளா வரவே இல்லைங்கிறியா?
வரல சார்.
ஆ, அவங்க எப்ப வந்தாலும் உடனே ஸ்டேஷனுக்கு வர சொல்லு.
ஆமா. சரிங்க சார். சரி.
ஏ பிரியா! சார், இந்த பக்கம் ஒரு பொண்ணு போனாலே பாத்தீங்களா?
ஒண்ணா பார்த்தேன் பார்த்தேன், இப்படிதான் போச்சு.
எந்த பக்கம் போனான்னு சொல்ல முடியுமா சார்?
சொல்லுவேன் தம்பி, சுருதி கொஞ்சம் இறங்கி போச்சு, கொஞ்சம் ஏத்திக்கிட்ட கச்சிதமா சொல்லுவேன், வாங்கி கொடுங்க.
Give a glass of feni to him.
தம்பி சொல்லுவேன், சுதி ஜாஸ்தி ஆகி போச்சு, வீட்டுல கொண்டு போய் விடு தெரியும், அப்புறம் சொல்றேன்.
சார், எங்க இருக்கு உங்க வீடு? சொல்லி தொலைங்க சார்.
கல்லங்கோடு பீச்
கல்லங்கோடு பீச்சா? அது பத்து கிலோமீட்டர் ஆச்சே.
வேணா விட்டுடு.
சரி வாங்க. Taxi, taxi.
என்ன நினைச்சிட்டு இருக்க நீ? மீனா வேணாண்டி. தள்ளுடி, நான் யாருங்கிறத காட்டுறேன்.
அம்மா, என் பொண்டாட்டிக்கு தெரியாம அவ சேர்த்து வச்சிருக்க காசை திருடிட்டு போய் காப்பி வாங்கி குடிப்பனே தவிர நீ காய போட்டிருக்க மீனை நான் எடுப்பனாமா? சத்தியமா நான் எடுக்கல, நம்புமா.
யோ, பொம்பளை நான் கடல்ல போய் புடிச்சின்னு வந்த மீனை எவையா திருடினது எனக்கு இப்ப தெரிஞ்சாகணும்.
ஏன்பா இந்த பொண்ணை பத்தி தெரியும்ல? இந்த குப்பத்திலேயே அவ நல்லவளுக்கு நல்லவ, பொல்லாதவளுக்கு பொல்லாதவ. இதுகிட்ட ஏன் வாரம் எடுத்துருந்தா கொடுத்துருங்களேப்பா.
ஆத்தமான சத்தியமா நாங்க எடுக்கலண்ணா.
நீங்களும் ஆம்பளைங்களா? அஞ்சு ரூபாய் மீனுக்காக ஆட்ட மேல சத்தியம் மாட்டீங்களா?
நான் பண்ணல சத்தியம், அவனுங்க பண்றாங்க.
ஏ மீனா, அங்க பாரு, உங்க அப்பா வராரு. என்ன இன்னைக்கு நீ வாங்கி ஊத்திட்டியா?
ஆஹா, நான் வாங்கி கொடுக்கல, குடிச்சிட்டு விழுந்து கிடந்தாரு, அதான் கூட்டிக்கிட்டு வந்தேன்.
அப்படியா? சரி சரி, ஒரு கை பொடி.
பரவாயில்ல, நானே தூக்குறேன், நீ போ.
இங்க போடியா.
பிரியா.
ஐய, என் பேரு பிரியா இல்ல, மீனா.
நோ, நான் நம்ப மாட்டேன்.
ஏயா, எங்க அப்பனோட சேர்ந்து நீ ஊத்திக்கினியா? இப்ப வளரியா?
ஏய், யாரை ஏமாத்துற? ஷாவை சந்திக்க ஸ்டார் ஹோட்டலுக்கு போகல?
இஸ்டார் ஹோட்டலா? அதே நீ அதை கருமாந்திரம் அத்த சொல்ல முதல்ல.
ஓஹோ, அப்ப நீ மீனாதான் சொல்ற இல்ல?
யோ, கண்ணுமா சத்தியமா சொல்றேன், நான் தான் மீனா. வேணும்னா இந்த கூப்பத்துல ஊடு ஊடா போய் கேட்டுக்கோ. ம்.
She's right, she's not Priya. ஆமா, கோவால இருந்துகிட்டு நீ எப்படி தமிழ் பேசுற?
ஆமா, எங்க அம்மா தான் கோவா, எங்க அப்பா பாண்டிச்சேரி தானே. ஆமா, என் வீட்டுக்குள்ளேயே பூந்துக்கின்னு என்னைய கேளு கேட்டுங்கிறிய, நீ யாரு? அத சொல்ல முதல்ல.
நான் ஒரு போலீஸ் ஆபீசர்.
போலீஸா? என்ன இது ரோதனையா போடுச்சு, முதல்லயே சொல்லிருக்க கூடாது, கொஞ்சம் மறுவாதியா பேசிருப்பேன்ல.
உன்னை நாளைக்கு போலீஸ் வந்து விசாரிப்பாங்க, அவங்க கிட்ட இதெல்லாம் சொல்லு.
யோ, அன்னைக்கு மீனுக்காக சண்டை போட்டது தப்புதான்யா. அதுக்காக என்ன போலீஸ் ஸ்டேஷனுக்கு இட்டுன்னு போனீன்னா அப்புறம் என்ன குப்பத்தை விட்டு துரத்திடுவாங்கய்யா.
அதெல்லாம் எனக்கு தெரியாது, நான் வரேன்.
யோ, இந்நேரத்துக்கு எங்கேயா போற?
பஞ்சிம் டவுனுக்கு தான்.
இனிமே உனக்கு காத்தால தான் பஸ், கடைசி பஸ் எப்போ போடுச்சு.
ஓ காட், அப்ப ராத்திரி பூரா ரோட்ல கிடக்க வேண்டியதானா?
நீ ஏன் ரோட்ல கிடக்கணும்? நான் வேணா வெளியில படுத்துக்கிறேன், நீ அப்பா கூட உள்ளே படுத்துக்கோ.
உன்னை போலீஸ் சந்தேகப்படுது, உன் வீட்டுல நான் தங்குறது தப்பு.
என்ன நீ இதையா சொல்லிக்கினுக்கிற? எங்களுக்கு உதவி செய்ய வந்துட்டு நீ ஏன் கஷ்டப்படணும்? அந்த பாவம் எங்களுக்கு வேணாம், நீ இங்கேயே தங்கிட்டு போ.
ம் சரி, நான் இங்கே தங்கிட்டு காலையில போறேன்.
இரியா, மீன் குழம்பு வச்சிருக்கேன், இருக்கிறத வச்சு ரெண்டு பேருமா சேர்ந்து சாப்பிடுவோம்.
ம், இவ்வளவு அப்பாவியா இருக்கிறாளே, இவ ஒரு கொலையாளியா இருக்கவே முடியாது.
மதராசு மதராசு மதராசு.
என் ஊர் டெல்லி.
அப்படியா? டில்லி டில்லி டில்லி.
ஆனா நான் பிறந்தது மெட்ராஸ் தான். நீ முதல்ல தட்டினதான் கரெக்ட்.